இந்த ஆகஸ்ட் 16 2024 இருந்து டிசம்பர் 15 2024 வரை கிட்டத்தட்ட 4 மாசம் கோச்சாரத்துல சூரியனோட நிலைமை சரியில்லை. இந்த ஆகஸ்ட் டு செப்டம்பர் மாசம் பாத்தீங்கன்னா சூரியன் கோச்சாரத்துல சிம்மத்துல ஸ்தான பலத்துல இருந்தாலும் கும்பத்துல பலமா உள்ள சனியோட நேர் பார்வையில சிக்கிறாரு. அடுத்த செப்டம்பர் டு அக்டோபர் கன்னியா ராசியில அவர் சஞ்சாரம் ஆனாலும் அங்க கேதுவோட பிடியில சிக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த அக்டோபர் டு நவம்பர் கோச்சாரத்துல சூரியன் நீச்ச கதியில துலாம்ல இருக்காரு. நவம்பர் டு டிசம்பர் கோச்சாரத்துல சூரியன் விருச்சகத்துல சனியோட 10ஆம் பார்வையில சிக்கிறாரு. ஸோ இந்த 4 மாசம் சூரியனோட நிலைமை கோச்சாரத்துல சரியில்லை. இந்த 4 மாசமும் கோச்சாரத்துல சூரியன் பலகீனமா இருக்கிறதால மழை வெள்ள பாதிப்பு அதிகமாவே இருக்கும். சிலருக்கு இந்த சந்தேகம் வரலாம், கன்னியா ராசியில சூரியன் சஞ்சாரம் பண்ணும் போதும் விருச்சகத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணும் போதும் குருவோட பார்வை சூரியனுக்கு இருக்குமே, அது இந்த பலகீனத்தை நிவர்த்தி பண்ணாதா அப்படிங்கிற டவுட்டு வரலாம். ஆனா இந்த குருவோட பார்வை சூரியனோட இந்த பலகீனத்தை ஓரளவுக்கு தான் நிவர்த்தி பண்ணுமே தவிர முழுசா நிவர்த்தி பண்ணாது.